Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். ஆமீன். வனாந்தரனா எங்கே பார்த்தாலும் காடாக இருக்கும், வெறும் மணலாக இருக்கும், தண்ணியவே பார்க்க முடியாது. அது ஒரு பாலைவனம். ஆண்டவர் சொல்கிறாரு, அந்த இடத்துல நான் ஒரு வழியை உண்டாக்குவேன், அது மட்டுமல்ல ஆறுகளையும் உண்டாக்குவேன்னு சொல்கிறாரு. அவரால் முடியாதுன்னு ஏதாவது இருக்குதா? அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். ஆமீன். அப்படிப்பட்ட வனாந்தரத்தில் இஸ்ரவேல் மக்களை நடத்தின போது அந்த இடத்துல தண்ணீருக்கு வழியே கிடையாது. ஆனால் பாருங்க, முப்பது லட்சம் மக்கள் தண்ணி குடிக்கணும். ஆண்டவர் என்ன பண்ணாரு? பாறையிலிருந்து தண்ணி வர பண்ணினாரு. முப்பது லட்சம் ஜனங்களும் குடித்து தீரும்படியான தண்ணீரை வனாந்தரத்துல உண்டாக்குனாரு. ஒரு ஆறாவே ஓடி இருக்கும் இல்லையா? இன்றைக்கு உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய அவர் வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். ஆமீன். வழியே இல்லாத இடத்துல வழியை திறப்பார். நீங்க முடியாதுன்னு நினைச்சீங்க பார்த்தீங்களா, அந்த காரியத்தை முடிய செய்வார். நீங்க ஒருவேளை இது அவ்வளோதான், இனிமேலாம் ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கள, அந்த காரியத்துல தேவன் ஒரு வழியை உண்டாக்குவார். எதை முடியாது அவ்வளோதான்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதுல ஒரு வழியை நிச்சயமா உண்டாக்குவார். அவர் அற்புதங்களின் தேவன். உங்களுக்காக ஒரு வழியை நிச்சயமா திறப்பார். உங்களுக்காக இதுவரை முடியாதுன்னு நினைத்த காரியங்களை எல்லாம் முடிய செய்வார். வழி திறக்கப்படுவது மாத்திரமல்ல, உங்க தேவையும் சந்திக்கப்படும். உங்களுக்கு ஒரு அற்புதமான காரியத்தை அவர் செய்ய போறார். விசுவாசிங்க, விசுவாசத்தோட ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே நான் எதிர்பார்க்கிற இந்த காரியத்துல ஒரு வழியை உண்டாக்குவீங்கப்பா, ஒரு அற்புதத்தை செய்வீங்கன்னு விசுவாசிக்கிறேன்னு சொல்லி ப்ரேயர் பண்ணி பாருங்க. ஒரு அற்புதம் நிச்சயமா நடக்கும். விசுவாசிங்க, விசுவாசத்தோடு வார்த்தையை அறிக்கையிடுங்க. ஆமீன். God bless you.